தினமும் காலையில் எந்திரிக்கிறப்போ சந்தோஷமாக எந்திரிக்கிறீங்களா? காலை நேரங்கிறது ஒரு நாளையில் ரொம்ப முக்கியம். காலையில் எந்திரிக்கிறப்போ ஊக்கமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தால் தான் நாள் முழுவதும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் வர அஞ்சு ஈஸியான ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி உங்கள் காலை பொழுதை சிறப்பாக மாற்றிக்கோங்க. காலையில் எழுந்ததும் உங்கள் நாளோட முதல் சில நிமிடங்களை இந்த அஞ்சு விஷயங்களை பற்றி யோசிக்கிறதுக்காக ஒதுக்குங்க. ஃபர்ஸ்ட் ஒன், நன்றி உணர்வு. Practice gratitude. நேற்றைய பொழுது நேற்றோட முடிஞ்சது. காலையில் எந்திரிக்கிறப்போ வாழ்கிறதுக்கு ஒரு நாள் கிடைச்சிருக்குன்னு நினச்சி சந்தோஷப்படணும். குறைகளை நினச்சி கவலைப்படாமல் கிடைச்ச சின்ன சின்ன விஷயங்களுக்காக நன்றி உணர்வோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நன்றி உணர்வை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது? தினமும் காலையில் ஒரு டைரியில் எனக்கு கிடைச்ச இந்த மூணு விஷயங்களுக்காக நன்றி அப்படின்னு எழுதலாம். எடுத்துக்காட்டா, எனக்கு கிடைச்ச வேலைக்கு நன்றி, உணவுக்கு எந்த குறையும் இல்லை அதனால நன்றி, என்னோட ஃப்ரெண்டு நேற்று எனக்கு உதவி செஞ்சான் அதுக்காக நன்றி. இந்த மாதிரி டெய்லியும் அட்லீஸ்ட் மூணு விஷயங்களை நினைவு கூர்ந்து அதுக்காக நன்றி சொல்றது நல்லது. இந்த நன்றி உணர்வு ஒருத்தருடைய மனநிலையை நேர்மறையா மாற்றும். அடுத்து மன்னித்தலும் கடந்து போதலும். மற்றவங்க நமக்கு செய்த கெடுதலை நினைச்சிட்டே இருக்கிறதும் மற்றவங்க கிட்ட குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறதும் நம்ம மன அழுத்தத்தை அதிகப்படுத்தும். அதனால இன்னைக்கு மற்றவர்கள் செய்யற மிஸ்டேக்ஸை பெருசுப்படுத்த மாட்டேன், குறை சொல்ல மாட்டேன்னு காலையிலேயே உறுதிமொழி எடுங்க. மன்னிப்புங்கிறது நம்ம மைண்டை ஃப்ரீயா வச்சுக்கிறதுக்கான ஒரு டூல். மூணாவதா, நம்ம எல்லாருக்குமே குறிக்கோள் இருக்கும், ஒரு பெரிய ஆசை இருக்கும். என்னோட இன்றைய நாள்ல என் கனவை அடையிறதுக்கு தேவையான சின்ன செயலாவது செய்வேங்கிற உறுதிமொழியை காலையிலேயே எடுத்துக்கோங்க. காலையிலேயே உங்க கனவையும் அதோட பாதையையும் பத்தி யோசிக்கிறது ரொம்ப நல்லது. நாலாவதா, செய்யற எந்த ஒரு செயலையும் முழு டெடிகேஷனோட இன்னைக்கு நான் செய்ய போறேங்கிறத காலையிலேயே ஞாபகப்படுத்திக்கங்க. எந்த வேலையையும் ஏனோ தானோன்னு பண்ணாம இன்வால்வ் ஆகி பண்ணோம்னா மனசுல ஒரு வகையான திருப்தி ஏற்படும். தூங்கி எழுந்து உங்க படுக்கையை சரி பண்றதுல இருந்து நைட்டு தூங்குறதுக்கு உங்க படுக்கையை ரெடி பண்ற வரைக்கும் எல்லாமே முழு மனதோட செய்ய போறேங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சாவது விஷயம், இன்னைக்கு யாரோ ஒருவருக்கு நான் உதவி செய்ய போறேன் அப்படிங்கிறத நினைச்சுக்கோங்க. மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணா ஒரு விதமான மகிழ்ச்சியும் ஒரு பெருமிதமும் கிடைக்கும். உதவிங்கிறது பணத்தால மட்டும் அல்ல, துணை இல்லாம தனிமையில வாடுற ஒரு முதியவர் கூட பத்து நிமிஷம் உட்காந்து பேசினா கூட அது உதவிதான். காலையில எழுந்ததும் கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு, இன்னைக்கு யாரையும் குறை சொல்ல மாட்டேன், இன்றைய நாள் எனக்கான நாள், என் குறிக்கோளை நோக்கி போறதுக்கான ஒரு நாள், அது போக இன்னைக்கு நான் செய்யற ஒவ்வொரு செயலையும் என் முழு மனதையும் செலுத்தி செய்ய போறேன், இன்னைக்கு ஒருத்தருக்காவது உதவி செய்ய போறேங்கிறத மைண்ட்ல ஏத்திட்டு உங்க காலை பொழுது தொடங்குங்க. கண்டிப்பா இன்றைய நாள் உங்களோட நாளா அமையும். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு உபயோகம் உள்ளதா இருக்கும்னு நம்புறேன். நன்றி.